தமிழக அரசு அறிவித்து ஆண்டுதோறும் இதனை தமிழ்நாடு மக்கள் கொண்டாடி வருகிறோம். இந்த நாளில் பெருந்தலைவர் காமராஜருக்கு எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். இந்தியாவிலேயே ஒரு தலைவரின் பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது என்றால் அந்த பெருமைக்குரியவர் பெருந்தலைவர் காமராஜர். பிறக்கும் ஒவ்வொரு குழந்தையையும் நாம் படிக்க வைக்க வேண்டும். கல்விதான் உலகின் தலைசிறந்த செல்வம். கல்வி மேம்பட்டால் வறுமையை விரட்ட முடியும். சாதி மதம் போன்ற சிக்கல்களால் எழும் கொடுமைகளை தடுக்க முடியும். தன்மானத்தோடு தலைநிமிர்ந்து வாழ முடியும் என்பதை உணர்ந்து பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் மூன்று கிலோமீட்டருக்கு ஒரு ஆரம்ப பள்ளி என்று தமது ஆட்சி காலத்திலே நிலைநிறுத்தினார். இன்றைக்கு கல்வி பெறாத குடும்பம் ஒன்றும் இல்லை என்று சொல்லத்தக்க வகையிலே தமிழ்நாட்டில் கல்வி வளர்ச்சியடைந்திருக்கிறது. மென்மேலும் வளர வேண்டும். நூறு விழுக்காடு கல்வி வளர்ச்சி பெற்ற ஒரு மாநிலமாக தமிழ்நாடு வளர வேண்டும் என்று இந்த நாளில் நாம் உறுதியேற்போம். எனது ஈன்ற தந்தை தொல்காப்பியன் அவர்களின் பதினாலாம் ஆண்டு நினைவு நாள். அதனையொட்டி அவரை அடக்கம் செய்துள்ள சொந்த கிராமமான அங்கனூருக்கு செல்லுகிறோம். அவருக்கு வீர வணக்கம் செலுத்துவதோடு அந்த பகுதியை சார்ந்த மக்களுக்கு கட்டணமில்லாத மருத்துவ முகாமையும் ஆண்டுதோறும் நடத்தி கொண்டிருக்கிறோம். அவருக்கும் இந்த நேரத்தில் எனது வீர வணக்கத்தை செலுத்துகிறேன்.
தமிழகத்தில் வந்து காலை உணவு திட்டம் செயல்பட்டு இருக்கு. இன்று முதல் அரசு உதவி பெறும் பள்ளிகள் வந்து காலை திட்டம் ஆரம்பிச்சிருக்காங்க. அதை பற்றி உங்களுக்கு
இதனை நான் முழுமையாக வரவேற்கிறேன். இது நீண்ட நாள் கோரிக்கை. அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் ஏழை எளிய குடும்பங்களை சார்ந்த பிள்ளைகள் படிக்கிறார்கள். அவர்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லாமல் இருந்தது பெரும் வலியாக இருந்தது. இன்றைக்கு அதுவும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மக்கள் நலன் சார்ந்த ஒரு அரசாக இந்த அரசு இயங்குகிறது என்பதை இந்த திட்டத்தின் விரிவாக்கம் உணர்த்துகிறது. மாண்புமிகு முதல்வருக்கு எனது பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு வந்து விசாரணை நடைபெற்று வருகிறது. இன்று தொடர்ச்சியாக வந்து அவரோட சிசிடிவி காட்சிகள் வந்து வெளியாகிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாமல் இப்போ அவரோட தொடர்புடைய ரவுடிகள் வந்து என்கவுண்டர் சொல்லிட்டு இருக்காங்க. அதை பற்றி உங்களுக்கு
அந்த கொலை வழக்கில் குற்றவாளிகள் யாரும் தப்பித்துவிடக்கூடாது. அதுதான் நம்முடைய ஒரே கோரிக்கை. இது தொடர்பாக நான் புதிதாக சென்னை மாநகர காவல் ஆணையராக பொறுப்பேற்றிருக்கிற திரு அருண் ஐபிஎஸ் அவர்களையும் நேரிலே சந்தித்து வலியுறுத்தியிருக்கிறேன்.
அடுத்து முதல்வரை ஏற்கனவே நாங்கள் சந்திப்பதற்காக முயற்சித்துக் கொண்டிருந்தோம். நீட் விலக்கு தொடர்பாகவும் குற்றவியல் சட்டங்கள் தொடர்பாகவும் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட வேண்டும் என வலியுறுத்தி ஏற்கனவே கடிதங்களை தயார் செய்து காத்திருந்தோம். அண்மையில்தான் அவரை சந்திக்கிற வாய்ப்பு கிடைத்தது. அதையொட்டி ஆம்ஸ்ட்ராங் கொலை தொடர்பான புலன் விசாரணையை நேர்மையாக நடத்துவதற்கு அரசு அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறோம். பொதுவாக இதுபோன்ற என்கவுண்டர் நடவடிக்கைகளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு உடன்பாடு இல்லை. மரண தண்டனையே கூடாது என்று சட்டத்தில் உள்ள அந்த பிரிவையே நீக்க வேண்டும் என்று நாங்கள் மாநாடு நடத்தியிருக்கிறோம். முறைப்படி விசாரித்து குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்ட நிலையிலும் ஒருவனுக்கு மரண தண்டனை கொடுக்கக்கூடாது என்கிற நிலைப்பாட்டை கொண்ட கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அந்த வகையிலே என்கவுண்டர் நடவடிக்கைகளில் எமக்கு உடன்பாடு இல்லை என்றாலும் கூட ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொடுமையாக கொடூரமாக படுகொலை செய்யப்பட்ட ஒரு துயரம் நிறைந்த சூழலில் இந்த என்கவுண்டர் நடவடிக்கை, புலன் விசாரணைக்கு முன்னதாக நடந்திருக்கிற இந்த நடவடிக்கை சற்று அதிர்ச்சி அளிக்கிறது என்றாலும் கூட ஆறுதல் அளிக்கிறது. அந்த நபர்தான் நேரடியாக ஆம்ஸ்ட்ராங் மீதான தாக்குதலில் ஈடுபட்டிருக்கிறார் என்று காவல்துறை சிசிடிவி காட்சிகளின் மூலம் உறுதிப்படுத்தியிருப்பது தெரிய வருகிறது. ஆகவே ஆம்ஸ்ட்ராங் கொலையில் நேரடியாக ஈடுபட்ட ஒரு குற்றவாளி என்கிற நிலையிலே அவர் மீது நடத்தப்பட்ட இந்த அரச தாக்குதல் கூடாது என்று சொல்லுகிற நிலையில் இல்லை.
தேசிய கட்சி தலைவர்களுக்கும் மாநில கட்சி தலைவர்களுக்கும் உள்ள
அனைத்தையும் அரசு அதிகாரிகள் மேற்கொள்ள வேண்டும், அதில் தீவிரம் காட்ட வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன். இப்போது அந்த கட்டிடம் பழுதடைந்த நிலையிலே இடிக்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் அங்கேயே விடுதியை கட்டுவதற்கு சிலர் முயற்சிப்பதாக தெரிகிறது. பள்ளி வளாகத்திற்குள்ளேயே இடம் இருப்பதாகவும் அங்கேயே கட்டலாம் என்றும் பெரும்பான்மையான மாணவர்கள் முன்வைக்கிற கோரிக்கை. இந்த கோரிக்கையை அரசு பரிசீலிக்க வேண்டும். மாணவர்கள் பள்ளிக்கு அருகிலேயே தங்கியிருந்து வகுப்பறைக்கு வருவது என்பதுதான் சரியானது. மூன்று கிலோமீட்டர் நடந்து செல்லுகிற நிலையை முடிந்தவரையில் தவிர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.